திருச்சிற்றம்பலம். அல்ல இரும் பிறவி சூழும் இன்னலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற முனிக்கோன் தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேதம் கற்றாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் கைகழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவாருள் மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்கிருக்கும் சிரோன்கழல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேச நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறையுன் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் தன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினைகள் முழுவதும் இமய உரைப்பன் யான் அருளாய் தன் காட்டான் எழுதி உலகத்தாம் நீளாக இறங்கி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லையில்லாதானே நின் பெருமையீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் ஜனங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் எல்லா இந்த தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறத்திருத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். மெய்யனது உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த கண்ட நுண்ணியனே பொய்யாய் தனியாய் ஏமான நாமிமலா பொய்யாய் எல்லாம் போய கல வந்தருளி மெஞ்ஞானம் ஆகின்ற விழிச்சுடரே விஞ்ஞானம் இல்லாதான் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழிக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிடுதலாய் அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாறு தருவாய் போக்குவாய் உம்மை புகுவிப்பாய் நின்றொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றமா மனம் கமழ்கின்ற மறையோனே பிறந்த பாசம் உள்ளது நெய் கலந்தால் போல பிறந்த அடியார்க்கு சிந்தனையில் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் எம்பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏற்ற மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையன் தன்னை மறைத்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறத்தோல் போத்தென்னும் புழழுக்கு மூடி தளம் தோறு ஒன்பது வாயிற்குடிலை வளர்ந்த புலனைந்து வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கும் கலந்தன்பார்க்க சிந்தித்தொருகும் கலந்தான் இல்லாதான் சிறியர்க்கு நல்கி
மாசத்திய ஜோதியே மலர்ந்த மலர்சுடரே தேசவே சேனார் அமுதே சிவபிரானே.
பாசமாய் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிஞ்சு நெஞ்சில் வஞ்சம் கெட பெறார் என்ற பெருங்கருணை பேராரே ஆறாமதே அளவிலா பெம்மானே போராதாருள்ள தொழிக்கும் மொழியானே நீராய் உருகிய நாருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் ஜோதியனே துயிர்களே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்த நடுவாகி அல்லானே ஈர்த்தென்மை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூத்த மெய்ஞானத்தால் கொண்டு ராமதம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் மரம் புணர்விழா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அக்கால் உட்கார் இந்த தோற்றத்துடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாம் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனை தேற்ற தெளிவேறியின் சிந்தனையுள் கூத்தான உன்னாரமுதே உடையானே வேற்று விகார விடக்குடமின் கிடப்ப ஆற்றேனே மையாரனே ஓயென்று போற்றி புகழ்ந்து பொய்கெட்டு மெய்யானார் வீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ள புறக்குடமை கட்டழிக்க வல்லானே நள்ளிருள் நட்டம் பயின்றாரும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லலில் பிறவி அறுப்பானே ஓ என்ற சொல்லற்கு அறியானே சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவர் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்தே எல்லோரும் ஏத்த பணிந்தே.
வா வா. எங்க போனது கரெக்டாக இருக்குது. ஸ்டார்ட் பண்ணிடு, ஸ்டார்ட் பண்ணிடு, ஸ்டார்ட் பண்ணிடு. ஸ்டார்ட் பண்ணிட்டியா? சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், நமச்சிவாய சிவாய நம.
என்ன தருவான்?
தில்லை அம்பலத்தான் தன்னையே தருவான் பொன்னம்பலத்தான். என்ன தருவான் தில்லை அம்பலத்தான் தன்னையே தருவான் பொன்னம்பலத்தான். பொன்னும் பொருளும் அள்ளி தருவான். பொன்னும் பொருளும் அள்ளி தருவான். உடன் பொருளென்ற மனதையும் சொல்லித் தருவான். பேரும் புகழும் பெற்று தருவான். பேரும் புகழும் பெற்று தருவான். அதன் பின் போகாமல் வாழ்வதற்கும் கற்று தருவான். அதன் பின் போகாமல் வாழ்வதற்கும் கற்று தருவான். என்ன தருவான் தில்லை அம்பலத்தான் தன்னையே தருவான் பொன்னம்பலத்தான். இகலோக வாழ்வினில் உடனிருப்பான். இகலோக வாழ்வினில் உடனிருப்பான். ஆயினும் பரலோக வாழ்வதற்கு வழியமைப்பான். இகலோக வாழ்வினில் உடனிருப்பான். ஆயினும் பரலோக வாழ்வதற்கு வழியமைப்பான். சுகவாசியாயிருப்பான் அம்பலத்து பொதுவினிலே.
சுகவாசியாயிருப்பான் அம்பலத்து பொதுவினிலே. அவனே பரதேசியாய் திரிவான் அடியார்கள் நடுவினிலே. அவனே பரதேசியாய் திரிவான் அடியார்கள் நடுவினிலே.
அடியார்கள் நடுவினிலே என்ன தருவான்? தன்னையே தருவான். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது
நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. அகலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறி குவிப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. உலகளாமுணர்ந்தோது உலகளாவிய நீர்வழியே அழகில் நம்பலத்தாடுவான்
மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீ. அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீ. அன்புடைய மாமனோ மாமியோ நீ. அன்புடைய மாமனோ மாமியோ நீ. ஒப்புடைய மாதரோ உன் பொருளும் நீ. ஒப்புடைய மாதரோ உன் பொருளும் நீ. துணையாய் என் நெஞ்சம் துயர்ப்பிப்பாய் நீ. துணையாய் என் நெஞ்சம் துயர்ப்பிப்பாய் நீ. துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவாய் நீ. இறைவன் நீ இருந்த செல்வன் நீயே. இறைவன் நீ இருந்த செல்வன் நீயே.
ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். ஓம் நம சிவாய. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் நீர்மலி வேலியன் அழகில் சோதி அம்பலத்தாடுவான்.
மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
கைலை மலையானே போற்றி போற்றி. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
மணிவளம் சுரக்க மன்னன் ஓர்முறை அரசு குறைவில்லாத வாழ்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். சிவாய நம.
அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்புவிசை என் அன்பு ஆலிக்கும் ஆறு கண்டு இன்புற இன்னம்பாலிக்கும் மோய் பிறவியே.
வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூர்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையும்
அல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி இல்லா பிழையும் நினையா பிழையும் நின்னெழுத்தை சொல்லா பிழையும் புதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. திருச்சிற்றம்பலம்.
அம்மையப்பா.
பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனென்றனக்கு செம்மையாய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே. இம்மையே உன்னை சிக்கென பிடித்த எங்கெழுந்தருளுவது நீயே.
ஆராதனை பண்ணுறதுனா பண்ணு.
சிவாய நம சிவாய நம சிவாய நம. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நம சிவாய சிவாய நம. சிவா பரமேஸ்வரா பார்வதி. சிவாய நம. ஐயா நில்லுங்க முட்டை. சிவாய நம சிவாய நம.